ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அடுத்தது ஐந்தாவது ஸ்லோகம். சத்வம் ரஜஸ்தம இதி குணாः பிரகிருதி சம்பவாः நிபத்னந்தி மகாபாஹோ தேஹே தேஹினமவ்யயம். சத்வம் ரஜஸ்தம இதி குணாः பிரகிருதி சம்பவாः நிபத்னந்தி மகாபாஹோ தேஹே தேஹினமவ்யயம். இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், மகாபாஹோ அர்ஜுனனை கூப்பிடுறார், பெருந்தோளா ரொம்ப பலம் பொருந்தியவனே அப்படின்னு கூப்பிட்டுட்டு சத்வம் ரஜஸ்தமஹா இதி, அதாவது மூன்று விதமான குணங்கள். இந்த அத்தியாயத்துக்கு என்ன பேர்? குணத்ரயவிபாக யோகம் அப்படின்னு. ஸோ அதற்கு சொல்லி ஆகணும். அதனால் சத்வம் ரஜஸ் தமஹா இதி, சத்வம் ராஜசம் தாமசம் என்று பிரகிருதி சம்பவாக, பிரகிருதியிலிருந்து உண்டான குணங்கள் இருக்கு. பிரகிருதியிலேருந்து இப்போ மூல பிரகிருதியில் எப்படி சிருஷ்டியாகிறதோ இந்த உலகத்துக்கே தகப்பன் தான் தான்னு சொன்ன பிறகு அதுக்கப்புறம் என்ன, பிரகிருதியிலேருந்து தான் உண்டாகின்றது சத்துவம் ரஜஸ் தமஸ் இந்த மூன்று குணங்களும். அதனால் தேகத்தில் அவ்யயம் தேகினம் குணாக, இந்த குணங்கள் அழிவில்லாத அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற ஜீவன் இருக்கு இல்லையா, எல்லாத பிரகிருதி அபரா பிரகிருதி பரா பிரகிருதி க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜன். அந்த க்ஷேத்ரஜன்ற அந்த உயிர் எந்த சரீரத்தில் கர்மவசாத்து உள்ளே நுழைஞ்சுக்கிட்டதோ, அது சிங்கத்து சரீரத்தில் இருந்தாலும் சரி, மனுஷ சரீரத்தில் இருந்தாலும் சரி, வேறு என்ன பிற பிராணிகளோ எதில் இருந்தாலும் அது என்ன பண்ணுறது, இந்த அவ்யயம் தேகினம், இந்த தேகி உள்ளுக்குள்ளே இருக்க யார், இந்த க்ஷேத்ரஜன், அந்த உயிர் என்ன பண்ணுறது, நிபத்னந்தி கட்டுப்படுத்துகின்றது. எந்த சரீரத்துக்குள்ளே இருக்கோ, எந்த சரீரத்துக்குள்ளே அது கிடச்சதோ அதுக்கு தகுந்த மாதிரி அதில் அதனோட சத்துவம் ரஜஸ் தமஸ் இந்த மூன்று குணங்களும் அதை என்ன பண்ணுகிறது, கட்டுப்படுத்துகிறது. அதாவது ஒரு சிங்கத்திர சரீரத்துக்குள்ளே இருந்ததுன்னா அது ஒரு நாளும் சாதுவாக சத்துவகுணம் மேலிட்டு இருக்கவே இருக்காது.
அதே மாதிரி ஒரு புலியோட சரீரத்துக்குள்ளே அந்த ஜீவன் இருக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது, கர்மவசாத்து அது புலியாக பறக்கிறது அப்படின்னு சொன்னால் அது எப்பவும் எப்படி இருக்கும், அதுக்கும் சத்துவ குணம் மேலிட்டு இருக்காது. ஒரு யானையோட சரீரத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ரஜசு தமசு சத்துவம் அப்படின்னு சொன்னால் அதனோட ஆகாரத்தை பொறுத்து அது கொஞ்சம் சாதுவாக இருக்குமா இருக்கும். ஆனால் அதுக்கும் என்ன இருக்கும், ராஜசம் என்கின்ற குணம் அவ்வப்பொழுது தலையை தூக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம தினப்படியில் நம்மளுக்கு இருக்கிற ஒரு விஷய ஞானத்துக்கு யானை எப்படி நடந்துக்கும், புலி எப்படி நடந்துக்கும்னு. மனுஷ சரீரத்துக்குள்ளே ஆப்டுக்கின்ற ஒரு கர்மவசாத்து ஆப்டுக்கின்ற ஒரு ஜீவனாக இருந்தாலும் அதனோட அந்த கர்மத்தோட கட்டுப்பாட்டுக்கு தகுந்தா போல அது சத்துவம் ரஜஸ் தமஸ் இது மூன்று குணங்களையும் அவ்வப்பொழுது அது வெளிப்படுத்தி கொண்டு தான் இருக்கும். சில நேரத்தில் சத்துவம் மேலோங்கி இருக்கும், நிறைய நேரத்தில் என்ன ஆகும், நிறைய நாள் ராஜசம் தான் மேலோங்கி இருக்கும். எல்லா ரெண்டையும் சண்டை போடலாமா, எல்லாவற்றிலும் தவறு என்ன இருக்கிறது அப்படின்றத அதுபோல் பார்த்துக்கொண்டு ராஜச குணத்தோடு மேலோங்கி இருக்கும். அதனால் அந்த அவ்யயம் தேகினம், இந்த அவ்யயம் என்றது என்ன, முடிவில்லாதது. முடிவில்லாதது எந்த உயிர் எப்பவும் அது ஞானமயமானது, ஒளி பொருந்தியது, எங்கும் செல்லக்கூடியது, எல்லா விதமான விஷயங்களையும் அறிந்து கொள்ளக்கூடியது தான் அது உயிருக்கு உள்ள பேர். ஆனால் அது என்ன பண்ணுறது, ஒரு சரீரத்துக்குள்ளே மாட்டிக்கிறது. எந்த மாட்டிக்கிறதுன்னு சொன்னால் கர்மவசாத்து அந்த சரீரத்துக்குள்ளே வருது அப்படின்னு சொன்னால், அதுபோல் முடிவில்லாத அழிவில்லாத ஒரு உயிர் வந்து ஒரு எந்த சரீரத்தில் மாட்டிக்கின்றதோ, எந்த சரீரத்துக்குள்ளே அகப்பட்டு கொண்டதோ அதற்கு ஏற்ப இவை மூன்றும் அதனை கட்டுப்படுத்துகின்றது அப்படின்னு பெருமாள் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன விளக்கமாக சொல்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.